மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே எட்டாம் வசனம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தராமே. இன்றைய மன்னாவின் தலைப்பு, நம் கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ளவர். நம் கர்த்தர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தராயிருக்கிறார். அவருடைய வல்லமையை நாம் நாளும் தேடக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலும் சங்கீதம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலும் நீங்கள் அவருடைய வல்லமையை நித்தமும் நாடுங்கள், அவருடைய வல்லமையை நாடுங்கள் என்று சொல்லி வார்த்தைகள் நமக்கு கற்பிக்கிறது. அவர் வல்லமை உள்ளவர் தான், அவர் பராக்கிரமம் உள்ளவர் தான். ஆனாலும் அவருடைய அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவதிலே, தம்முடைய பிள்ளைகள் மேல் அவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவதிலே சிந்தையாகியிருக்கிறார். இரண்டு நாளாகமத்தின் புத்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, உத்தம இருதயத்தோடு தம்மை சேவிக்கிற ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கிலுமும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறதை வேதத்திலே வாசிக்கிறோம். யாருக்கு யார் மேல் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறாரா? உத்தமமாய் அவரை சேவிக்கிறவர், உண்மையாய் அவரை சேவிக்கிறவர்கள், அவரை சேவிக்கிறவர்கள் மேல் அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கிலும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் வல்லமை உள்ளவர், அவர் பராக்கிரமம் உள்ளவர், அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறது போல அவருடைய வல்லமையை நாம் ஒவ்வொருவர் மேலும் விளங்க பண்ண வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் விரும்புகிறார். சத்துருக்களை மேற்கொள்ளும்படியான அதிகாரத்தை நமக்கு அவர் கொடுக்கிறார். சத்துருக்களை மேற்கொள்ளும்படியான வல்லமையை நமக்கு அவர் கொடுக்க விரும்புகிறார். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் அவர். யாரெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அவரை ஏற்றுக்கொண்ட அவரால் அவரை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் அவர்களை கொண்டு நடக்கும் அடையாளங்களாவன என்று சொல்லி மார்க் பதினாறாம் அதிகாரத்திலே பதினாறு பதினேழுமான வார்த்தை சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாம். என்னுடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம், அவர் வல்லமை மிக்கவராக இருக்கிறது போல அவர் வல்லமையை நாடி தேடுகிறவர்கள் அவருடைய வல்லமையை பெறுகிறார்கள். உத்தமமாய் அவரை சேவிக்கிற ஒவ்வொருவர் மேலும் அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட வல்லமையை தருகிறார், எப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால், பிசாசுகளை துரத்துகிற அதிகாரம், பிசாசுகளை மேற்கொள்ளுகிற அதிகாரம், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டார், வியாதியஸ்தர்களை வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அவர்கள் சுஸ்தமாவார்கள் என்கிறதான வல்லமையை அவர் நமக்கு தருகிறார். இந்த வல்லமையை பெற்றுக் கொண்டவர்கள் அவரால் நடத்தப்படுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறவர்களை மாத்திரமல்ல என்னிலும் மேலான கிரியைகளை செய்வான் என்று ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை குறித்து, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய பிள்ளைகளை குறித்து வார்த்தை சொல்லியிருக்கிறார். நோய்க்கு என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, வல்லமையை நாடுங்கள், வல்லமையை தேடுங்கள், கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்ய அறிந்திருக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அதற்கு மேலானவைகளை, அதற்கு மேலான நன்மைகளை செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? அதிக நிச்சயம் அல்லவா? அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவரை வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு, அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு, உத்தமமாய் அவரை சேவிக்கிறவர்களுக்கு, சேவிக்கிறவர்கள் மீது வல்லமை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டு வல்லமை பெற்றுக்கொண்டு நீ நிச்சயமாய் வல்லமையாய் நடத்தப்படுவீர்கள். உங்கள் மூலமாய் பலத்த கிரியைகளை அவர் செய்து அநேகர் உங்கள் மூலமாக ரட்சிக்கப்பட உங்களை ஒரு பாத்திரங்களாய் பயன்படுத்துவார் என்கிறதுல கொஞ்சம் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம்.
பரலோக பிதாவை, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் வல்லமை உள்ளவர், நீர் பராக்கிரமம் உள்ளவராய் இருக்கிறது போல உம்மை சேவிக்கிற, உம்மை உத்தமமாய் பின்பற்றுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. நன்றியப்பா, நன்றியப்பா. யாரெல்லாம் உம்மை ஆண்டவரே வல்லமையாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை சேவிக்கிறார்கள், உத்தமமாய் உம்மை பின்பற்றுகிறார்கள், ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வல்லமை தருவீராக. ஒவ்வொருவரையும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவீராக. ஒவ்வொருவர் பிசாசுகளை துரத்தவும் சர்ப்பங்களை எடுக்கவும் ஆண்டவரே அப்பா வியாதஸ் வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து அது நிமித்தமாக அநேகர் சுஸ்தமாக்கப்படவும் இதை செய்யுங்கப்பா, வழி நடத்துங்கப்பா, தடைகளை எடுத்து போடுங்க, மகிமையானவர்களை காணப்படும் ஆசீர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.